Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, தீர்க்க முடியாத பிரச்சனைகளில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த பதிவு. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சிலருக்கு வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப அதிக அளவில் பிரச்சனைகள் இருக்கும். எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் அதிலிருந்து அவங்களால வெளியில வர முடியாம தவிச்சிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்ற அளவுக்கு இருப்பாங்க. இந்த ஒரே ஒரு பாடலை தினமும் நீங்க பாராயணம் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா அந்த கஷ்டத்துல இருந்து உங்களால விடுபட முடியும். தீர்க்க முடியாத கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு கஷ்டம் மற்றும் பிரச்சனையில இருக்கிறேன், இனிமே என்னால வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்கு பிரச்சனையில கஷ்டத்துல இருக்கிறேன் அப்படின்றவங்க, இந்த நிலையில இருக்கிறவங்க ஒரு அதிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைய அடையணும், ஒருத்தரோட வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிறவங்க முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு ஒரே ஒரு பாடலை மட்டும் தினந்தோறும் ஒரே ஒரு முறை முருகனை நினைச்சு மனசார இந்த பாடலை பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். இந்த பாடல் வந்து முருக பக்தர்களின் வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட பாடல் என்ன, அதோட அர்த்தம் என்ன அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நான் கொடுக்கறேன். முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முருக பக்தர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு இந்த பதிவை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். முருக பக்தர்கள் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, யார் வேணாலும் எந்த கஷ்டத்துல இருக்கிறவங்களும் இந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மனிதர்களுக்கு ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து அவர்களின் வாழ்க்கை மாறவும் முருகனின் அருள் வந்து முழுவதுமாக கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அருணகிரிநாதர் வந்து ஆயிரக்கணக்கான திருப்புகழ் பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நோய்கள் தீர, திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, பயம் இது எல்லாமே விலகணும் அப்படின்னும், சொந்த வீடு கட்டணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் நெருக்கடி விலகணும், தொழில்ல சிறந்து விளங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு முருகப்பெருமான் அருள் கிடைக்கணும், செல்வம் சேரணும், அப்படி இத வாழ்க்கையில அனைத்து தேவைகளும் வந்து நமக்கு கிடைச்சு தீர்த்து வைக்கணும். தனித்தனியாக ஒவ்வொரு பாடல்கள் வந்து திருப்புகழ்ல கொடுத்திருக்கிறாரு. இது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பாடல்கள் திருப்புகழ்ல இருக்கும். திருப்புகழ் போலவே அருணகிரிநாதர் அருளிய மற்றொரு சக்தி வாய்ந்த பாடல் தொகுப்பு தான் கந்தர் அலங்காரம். இதுல இருக்கிற ஒவ்வொரு பாடலும் வாழ்க்கையில ஏற்படும் பிரச்சனைகள் மட்டும் இல்லாம மாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லப்படும் ஒருவரின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பாடல்னே சொல்லலாம். முக்தியை தர்றதோட முருகப்பெருமானையே நேரில் வந்து தரிசனம் தர வைக்கும் மிக அற்புதமான ஆற்றலும் இந்த கந்தர் அலங்காரம் பாட்டுக்கு இருக்கு. அப்படி உச்சபட்ச கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு பாடலை பத்தி நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அந்த பாடலை வந்து நானும் சொல்றேன், அதை வந்து நான் இந்த பதிவிலையும் நான் கொடுக்குறேன். நீங்க வந்து ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயமா அதை வந்து தினமும் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. அது என்ன பாடல் அப்படின்றத நான் இப்ப சொல்றேன், அதை ஸ்கிரீன்ல உங்களுக்கு தெரியும். தேவைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதை வந்து அந்த பாடல் பதிவை வந்து நான் கொடுக்குறேன். கஷ்டத்தை நீக்கக்கூடிய கந்தர் அலங்கார பாடல் என்ன அப்படின்னா, கொள்ளித் தலையில் எறும்பு அது போல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்து அருளாய் ஒரு கோடி முத்தம் தெள்ளிக் கொளிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே. இவ்வளவே தாங்க. இது ரொம்ப எளிமையான பாடல். எல்லாருனாலையும் சீக்கிரமாவே வந்து எளிமையான முறையில படிக்கக்கூடிய ஒரு பாடல் தான். இதுக்காக நீங்க நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு 2 நிமிடங்கள் கூட ஆகாது. நிச்சயமா இந்த பாடலை வந்து எல்லாருனாலையும் தினமும் பாராயணம் செய்ய முடியும். அதனால இதை வந்து ஒரு பேப்பர்லயோ எதுலையாவது எழுதி சுவாமி ரூம்லயே நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு தினமும் விளக்கேத்தி வச்சுட்டு, நீங்க டெய்லி எப்படியும் வீட்டுல விளக்கேத்துவீங்க இல்லையா, அப்படி விளக்கேத்தி வச்சுட்டு இந்த பாடலை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. இதோட விளக்கம் என்ன அப்படின்னா, இருதலை கொல்லி எறும்பு அப்படின்னு சொல்வாங்க. அது காலில் கடிக்கும், தலையிலையும் கடிக்கும். அப்படி வெளியே வர முடியாத அளவுக்கு இரண்டு பக்கத்துல இருந்து கஷ்டங்கள் தரும் நிலையில அகப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு என்னுடைய மனத்துயரை நீக்க ஒருவரால் மட்டுமே முடியும். அந்த ஒருவர் யார் அப்படின்னா, 1 கோடி முத்துக்களை தெள்ளி கொளிக்கும் கடலின் அலைகள் தினந்தோறும் வந்து கோடி முறை முத்தமிட்டு செல்லும் படியாக கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளிருக்கும் வீரரான செந்திலாண்டவர்தான். வள்ளியம்மையின் அன்பு கணவராய் வாய்த்த தலைவரே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே, என்னுடைய கஷ்டங்களை நீக்கி அருள் புரியணும் அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய விளக்கம்.
அதனால நீங்க இந்த பாடலை தவறாம நீங்க பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிறைய பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.